அம்மா நீங்க சொல்லுங்க, இன்னும் வேற என்ன விஷயங்கள் கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில நிகழக்கூடும் இந்த காலகட்டத்துல?
இந்த வருஷம் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் குரு வரதுனால ஒரு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அடி மனசில் உள்ள ஆழமான எண்ணங்கள் கொஞ்சம் பிரம்மாண்டமாகும், அது நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுவும் குருவும் கனெக்ட் ஆகுறதுனால ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலை இந்த வருஷம் இருக்குது. ஸோ நீங்கள் நம்பி அதில் இறங்கலாம். சனீஸ்வர பகவான் ரெண்டில் கடல் ராசியில் போகிறதுனால எந்த அளவுக்கு நீங்கள் வெளிநாட்டு வாய்ப்புகளை பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெளிநாட்டின் மூலமாக வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ஜென்ம ராகு ஏழுல கேதுன்றதுனால தேர்ட் பர்சன்ஸை உங்களுடைய சண்டை சச்சரவுகளுக்குள்ள கணவன் மனைவி இன்டர்ஃபியர் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா வர தேர்ட் பர்சன் உங்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இதில் கவனமாக இருங்க. எக்கோலம் ஆனாலும் தக்கோலம் போ, இந்த சொல்லுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இப்போ விரயத்தில் சனீஸ்வரன் இருக்கிறதுனாலையும் ஜென்மராகு ஏழு கேதுன்றதுனாலையும் எந்த அளவுக்கு வழிபாடு ஜாஸ்தி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதனால தக்கோலம் ஜலநாதேஸ்வரரை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அனைத்து பிரச்சனைகளும் அவரால் தண்ணியில் அடிச்சுட்டு போகிற மாதிரி போயிடும். வாழ்த்துக்கள்.
அருமை அம்மா.